Welcome to villagebarberstories.com. Valarmathi இரண்டாம் பாகம். நான் தான் சந்திரமதி, சதீஷோட அம்மா. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு கிராமம். 10ஆம் வகுப்பு வரை படிச்சுட்டு என் தாய் மாமன் மகனை எனக்கு கட்டி வச்சிட்டாங்க. என் மாமனுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என்னோட இடுப்பு வரை தொங்குற அடர்த்தியான முடி என் மாமா தான், அதான் சதீஷோட அப்பாவுக்கு பிடிக்கும். எங்கள் கல்யாணம் முடிஞ்சதில் இருந்து ஒரு இன்ச் கூட வெட்ட விடலை என் மாமன். அப்பப்போ என் முடியை பிடிச்சி விளையாடுவார். என் காதலுக்கு சாட்சியாக முதல்ல சதீஷும் அப்புறம் 3 வருஷம் கழித்து திவ்யாவும் பிறந்தாங்க. திவ்யா இப்போது காலேஜ் ஃபைனல் இயர். சதீஷ் அவன் அப்பா மாதிரி வாட்ட சாட்டமாக இருப்பான். திவ்யா அப்படியே என்னை மாதிரி இருப்பா. அவ தலைமுடி என் முடியை விட அடர்த்தியாக கட்டை முடியாக இருக்கும். எல்லோரும் காலையில் 8:30க்கு வீட்டை விட்டு வெளியே கிளம்பினா திரும்பி வர இரவு ஆகிடும். எனக்கும் பொழுது போக கஷ்டமாக இருக்கும்னு ஸ்மார்ட் ஃபோனில் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி என் பெயரை கொஞ்சம் மாற்றி வளர்மதி என்ற பெயரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி போஸ்ட் பண்ணி கொண்டு இருந்தேன். நிறைய ரிக்வெஸ்ட்டுகள் மெசேஜ்கள் வரும். டீசெண்டாக பேசுகிறவங்ககிட்ட நானும் நல்லா பேசுவேன். ஆனால் தப்பான எண்ணத்தில் பேச முயல்பவர்களிடம் நான் ஆண் என்று சொல்ல அதன் பின் அவர்கள் என்னிடம் பேச மாட்டார்கள். அப்படித்தான் அந்த அக்கௌண்டில் சேட் செய்து கொண்டு இருக்க சதீஷ் என்ற ரிக்வெஸ்ட் வர நானும் சேட் செய்ய ஆரம்பிக்க, ஆனால் நான் என் மகனுடன் தான் சேட் செய்கிறேன் என்று தெரியாமல் பழகி வந்து இருக்கிறேன். அதுதான் எங்களை இப்போது இப்படி ஒரு சூழ்நிலையில் சந்திக்க வைத்து இருக்கிறது. நானும் சதீஷும் மீட் பண்ணலாம் என்று முடிவு செய்ததும் என் மகன் என்று தெரியாமல் ஃபேஸ்புக் தோழனை மீட் பண்ணவனாக என்பதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு நன்கு மேக்கப் செய்து கொண்டு சென்னைக்கு புறப்பட்டேன். பாதி தூரம் வந்ததும் ஒரு விபத்தால் டிராஃபிக் ஆகி இருக்க டூ வீலரில் சென்றவர்கள் எல்லாம் வேறு பாதையில் போக சில நிமிடங்கள் டிராஃபிக் கிளியர் ஆனது. நான் சென்ற பஸ் விரைவாக சென்னையை அடைய நான் என் ஃபேஸ்புக் நண்பனுக்கு கால் செய்ய அவன் பைக்கில் வந்து கொண்டே பேசியதால் எனக்கு சரியாக அவன் குரல் கேட்காவிட்டாலும் அவன் சொன்னது ஹோட்டலில் ரூம் சாவியை வாங்கி கொண்டு சென்று ரூமில் வெயிட் பண்ண சொன்னான் என்பதுதான். அப்படித்தான் நான் வெயிட் பண்ணும்போது என் மகன் சதீஷ் வந்து என் முன்னால் நிற்க இருவரும் என்ன பேசுவது என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறோம். லாஜிக் கரெக்டாக இருக்கா?
அம்மா, நீ எப்படி இங்கே? அப்போ நீ தான் என் கூட சேட் பண்ண வளர்மதியா? அப்போ நீ தான் சதீஷா? நிஜமா நான் உன் கூட தான் சாட் பண்ணேனா? ஆமாம்மா, சாரிம்மா. உனக்கு என்னடா இப்படி வினோதமான ஆசை? அதுக்கு நானும் துணை கன்றாவி. அம்மா, எனக்கு முடியை பிடிக்க காரணமே நீதான். உன்னோட நீளமான முடிதான். உனக்கு எத்தனை தடவை தடை பண்ணி விட்டுருக்கேன். சாரிம்மா, ப்ளீஸ் என்னை தப்பாக புரிஞ்சுக்காத நினைக்காதம்மா. என் ஃபீலிங்ஸ் புரிஞ்சுக்கோமா. என்ன பெரிய ஃபீலிங்ஸ்? உன்னை சென்னைக்கு வேலைக்கு அனுப்பிச்சா ஃபேஸ்புக்கில் பொம்பளை கிட்ட சேட் பண்ணிகிட்ருக்க. நீயும் தான் சேட் பண்ணியிருக்க. நான் பண்ணுனா தப்புனா நீயும் தப்பு தான். சரி விடு, நான் கிளம்புறேன். நீ போய் வேலையை பாரு. இனிமே இப்படி தெரியாத பொண்ணுகிட்ட பேசாத. அவன் முடியை தடவுறேன்னு காசு செலவு பண்ணாத. என்ன? அம்மா, என்னம்மா சொல்கிற? நான் ஒன்றும் இதே வேலையை அலையல. ஏதோ ஒரு ஃப்ரெண்டு நல்லா பேசினாங்கன்னு ட்ரை பண்ணேன். நீ கூட மொட்டை அடிக்கிறேன்னு சொன்னியே, இப்போ நீ தான் மாற்றி பேசுகிற. அது அப்போ. இப்படி நீ வந்து நிற்பேன்னு நான் என்ன கனவா கண்டேன்? அப்போது வேறு ஆளாக இருந்தால் மொட்டை அடிப்ப, எனக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேன் இல்லை? டேய் லூசு, நீ பேச்சை வளர்க்காத, கிளம்ப முதல்ல. அம்மா ப்ளீஸ்மா, ஒரு தடவை உனக்கு ஜடையாவது பின்னி விட்டு போகிறேனே. அதெல்லாம் ஒன்றும் மேடம், எனக்கு ஜடை பின்ன தெரியும், நீ போ. அம்மா ப்ளீஸ், நான் எவ்வளோ ஆசையாக வந்தேன்னு தெரியுமா என்று சொல்லி கண் கலங்க, டேய் சதீஷ், என்னடா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு? சரி சரி, நீ ஜடை மட்டும் பின்னிவிடு, ஓகேவா? ம் சரிம்மா என்று சொல்லிவிட்டு என் அம்மா சந்திராவின் அருகில் செல்ல, அவள் எழுந்து பின்னால் தன் தலைமுடி தெரியுமாறு நிற்க, நான் பிரித்து விட்டிருந்த முடியை என் கைகளால் அள்ளி எடுத்து தடவி கொடுக்க, அப்படியே உச்சியிலிருந்து நுனிவரை கைகளில் தடவி விளையாட, அம்மா அதை ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருந்த கண்ணாடி வழியாக பார்த்து கொண்டு இருந்தாள். நானும் ஆசையுடன் என் அம்மாவின் நீளமான முடியை எப்படி இன்று மொட்டை அடிப்பது என்று யோசித்து கொண்டே தடவ, டேய் சதீஷ் போதுண்டா, எண்ணெய் தேய்த்திருந்தால் நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் இருக்குமா, தேய்க்கட்டுமா? ஏதுடா தேங்காய் எண்ணெய்? அது என் பேக்கில் இருக்குமா, உனக்கு இப்படி தேய்ச்சி விளையாட கொண்டு வந்தேன். சொல்லிவிட்டு பேக்கிலிருந்து ஒரு சின்ன பேராசூட் தேங்காய் எண்ணெய் பாட்டிலை எடுத்து கொஞ்சமாக கைகளில் எண்ணெய் ஊற்றிவிட்டு மெதுவாக அம்மாவின் நீளமான முடியில் தடவினேன். பின் அம்மா என் பேக்கை எடுத்து உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க, அதில் மொட்டை அடிக்க தேவையான எல்லா பொருட்களும் இருந்தது. அம்மா அதை பார்த்துவிட்டு என்னை முறைக்க, அம்மா இது சனிக்கிழமை நைட் வாங்கி வச்சதுமா, ஆனால் அது வளர்மதி அக்காவுக்காக, உனக்கு வாங்கல. எல்லா ஏற்பாடும் நல்லா பண்ணியிருக்கடா. சரி, இப்படி வந்து வேற ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ணுவேன்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இப்போ நான் நினச்சது நடக்கலைங்கிறது தான் பிரச்சனை.
என்ன நடக்கல? வளர்மதிக்கு மொட்டை அடிக்கிறது தான் நடக்கலையே. நான் ரொம்ப ஆசையாக வந்தேன். 2 வருஷ கனவு நடக்க போகுதுன்னு ஆசையாக வந்தேன். இப்போ இப்படி ஆயிடுச்சு. சரி சரி, புலம்பாதே. இப்போ என்ன, நீ வளர்மதிக்கு மொட்டை அடிக்கணும் அவ்வளோதானே, அடி. என்னம்மா சொல்கிற, நிஜமாக தான் சொல்கிறியா? ஆமாண்டா சதீஷ், நிஜமாக தான். எனக்கு நீ மொட்டை அடிச்சு விடு. ஆனால் இதை பற்றி நீ திவ்யா கிட்ட கூட சொல்லக்கூடாது. நான் கோவிலில் வேண்டுதல் மொட்டைன்னு சொல்லிடுவேன், சரியா? சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் ஓகே. அப்புறம் இன்னொரு கண்டிஷன். இன்னும் என்னம்மா, சீக்கிரம் சொல்லு. என்னம்மா எனக்கு கொஞ்சம். என்னம்மா என்கிட்ட என்ன தயக்கம், சொல்லுமா. இல்லைடா, அந்த சைனீஸ் பிரைடல் ஷேவிங் வீடியோ பார்த்ததுல இருந்து அது மாதிரி பண்ணிக்கணும்னு ஆசை. ஆனால் இப்போது நீ எப்படி எனக்கு அதெல்லாம் பண்ண முடியும்? இதில் என்னம்மா இருக்குது, நம்ம 2 பேருக்கும் மட்டும் தெரிஞ்ச ரகசியம், யாருக்கும் தெரியாமல் இருக்க வரை பிரச்சனை இல்லைம்மா. ஓகேவா? நீ ஆசைப்பட்டு ப்ரைடல் ஷேவிங் பண்ணிடலாமே. சரிடா, ஓகே. என்ன பண்ணணும் சொல்லு. உன்னோட சேலையை எடுத்து வச்சுட்டு இன்ஸ்கர்ட் மட்டும் நெஞ்சுக்கு மேலே கட்டிக்கோ. பாத்ரூமில் போய் கொஞ்சம் முடியை நனைச்சிட்டு வா. அதுக்குள்ளே நான் உனக்கு உட்கார சோஃபாவை கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு முன்பக்க ரூமுக்கு சென்று சிங்கிள் சோஃபாவை தள்ளி கொண்டு வந்து வைக்க, என் அம்மா சந்திரமதி ஒரு பிங்க் கலர் பாவாடையை மட்டும் கட்டிக்கொண்டு நனைந்து இருந்த முடியை இரு பக்கமும் கொண்டை போட்டு கொண்டு வர, அம்மா அந்த சோஃபாவில் கண்ணாடியை பார்த்து உட்காரு. சரிடா சதீஷ். அம்மா சோஃபாவில் உட்கார்ந்ததும் நான் அம்மாவின் முடியை இன்னும் ஈரம் முடியில் அனைத்து பகுதிக்கும் போகுமாறு தடவிவிட்டு என் பேக்கில் இருந்த ரேசர் பிளேடு சீப்பு எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு புதிதாக வாங்கியிருந்த ரேசரில் பிளேடு ஒன்றை போட்டுவிட்டு அம்மாவின் முகத்தை பார்க்க, தன் முடியை தன் மகனே மொட்டை அடிக்கப் போவதையும் தான் ஆசை ஆசையாக தன் புருஷனுக்காக வளர்த்த முடியை அவரின் பையனே மொட்டை அடிக்கப் போகிறான் என்று பல யோசனைகளில் என்னை பார்க்க, நான் அம்மாவின் சைடு பக்கமாக நின்று கொண்டு முடியை சிரைக்கத் தொடங்கினேன். ஈரமாக இருந்த அம்மாவின் முடி சவரக்கத்தியால் சிரைக்கப்பட நெற்றியில் கொஞ்சம் கொஞ்சமாக அவளது மொட்டை தலை தெரிய சரக் சரக் என்ற சத்தம் கேட்க நான் அம்மாவின் முடியை சிரைத்து கொண்டு இருந்தேன். சவரக்கத்தியால் சிரைப்பது எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் அதை அம்மாவிடம் காட்டிக்கொள்ளாமல் இருந்தேன். அம்மாவும் தலையை குனிந்து கொண்டு இருக்க நான் மெதுவாக அம்மாவின் வலது பக்க தலைமுடியை மொட்டை அடிக்க முடி கீழே விழுந்து கொண்டு இருந்தது. வலது பக்கம் முடித்துவிட்டு இடது பக்கத்துக்கு வர முடியின் ஈரம் காய்ந்து இருக்க இன்னும் கொஞ்சம் தண்ணீர் விட்டு மசாஜ் செய்தேன்.
அம்மாவின் இன்ஸ்கர்ட் நனைய ஈரமான உடையிலேயே அம்மா சந்திரமதி உட்கார்ந்து இருக்க நான் ரேசரில் புதிய பிளேடு ஒன்றை போட்டுவிட்டு மறுபடியும் சிரைக்க ஆரம்பித்தேன். புதிய பிளேடு என் அம்மாவின் முடியை வேகமாக சிரைக்க அம்மாவின் நீளமான முடி அவள் மடியிலும் தரையிலும் ஈரத்துடன் கொத்து கொத்தாக விழுந்தது. சில நிமிடங்களில் என் கைவண்ணத்தில் அம்மாவின் நீளமான முடி மொத்தமாக மொட்டை தலை ஆனது. அம்மா, இப்போ நீ மொட்டை தலையில் எப்படிம்மா இருக்கேன்? நல்லா இருக்குடா என்று சொல்லி விட்டு தன் மொட்டை தலையில் கை வைத்து தடவி பார்க்க கொஞ்சம் சொரசொரப்பாக இருந்தது. என்னடா சொர சொரன்னு இருக்குது? இருமா, இந்த ஷேவிங் க்ரீம் போட்டு ஒரு தடவை ஷேவ் பண்ணால் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நான் வைத்து இருந்த ஷேவிங் க்ரீம் எடுத்து அம்மா சந்திரமதியின் தலையில் நுரை பொங்க தேய்த்து விட்டு சவரக்கத்தியால் மெதுவாக அம்மாவின் மொட்டை தலையில் சிரைக்க ஆரம்பித்தேன். சிரக் சரக் சரக் என்ற சத்தம் எங்கள் இருவருக்கும் நன்றாக கேட்க சிரைக்கப்பட்ட இடம் நல்ல வழுவழுப்பாக இருந்தது. என் அம்மா சந்திரமதி தலை குனிந்து உட்கார்ந்து கொண்டு இருக்க நான் பொறுமையாக சவரம் செய்து கொண்டு இருந்தேன். இரு காதோரங்கள், பின்கழுத்து, அதன் கீழ்ப்பகுதி என எல்லா பக்கமும் ஒரு இடம் விடாமல் சிறு பிசிறு கூட இல்லாதவாறு பார்த்து பார்த்து மொட்டை அடித்து விட்டேன். அதன் பின் அம்மா தன் கையை தூக்கி மொட்டை தலையை தடவி பார்த்துவிட்டு முகம் முழுவதும் மகிழ்வாக என்னை பார்த்தாள். டே சதீஷ், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேடா. அடுத்து என்னடா பண்ண போகிற? அம்மா, நெக்ஸ்ட் உன்னோட முகத்தை ஷேவ் பண்ணிவிட்டு அப்புறம் முதுகுக்கு கொஞ்சம் பண்ணிடலாம், அவ்வளோதான். என்னடா சொல்கிற, அவ்வளோதானா? ஆமாம்மா, வேற என்ன? சரி பண்ணு. நான் அம்மாவை பின்னால் சாய்ந்து உட்காரச் சொல்லிவிட்டு ஃபோமை எடுத்து அம்மாவின் முகத்தில் கொஞ்சமாக பிதுக்கிவிட்டு புரஷ்ஷால் இரு கன்னம், மூக்கு, நெற்றி, உதட்டுக்கு மேலே கழுத்து பகுதியில் வரை தடவிவிட்டேன். முடியில்லாத முகத்தில் சுலபமாக அம்மாவின் முகத்தை சேவ் செய்து விட்டேன். அதன் பின் சின்ன கத்திரி எடுத்து மூக்கினுள் இருந்த சிறு சிறு முடிகளை ட்ரிம் செய்துவிட்டு ஆஃப்டர் ஷேவ் லோஷனை எடுத்து என் கைகளில் சிறிதளவு ஊற்றிவிட்டு அம்மாவின் முகத்தில் தடவி விட்டேன். பின் அம்மாவின் முதுகு தெரியுமாறு உட்காரச் சொல்லிவிட்டு முதுகிலும் சிறிய அளவில் இருந்த பூனை முடியை ஃபோம் போட்டு சிரைத்து விட்டேன். சூப்பர்மா, இப்போ எப்படி இருக்கு என் வேலை? நல்லா பண்ணியிருக்கேனா? நீ பார்த்த மாதிரி ப்ரைடல் ஷேவிங் வீடியோவில் இருந்த மாதிரி பண்ணினேனா? நல்லா தாண்டா பண்ணுற, ஆனால் ஒரு சின்ன குறைதான். என்னம்மா சொல்லு, அதையும் பண்ணிடலாம். அது வந்து உன்கிட்ட கொஞ்சம் சொல்ல கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. சும்மா சொல்லுமா, என்ன?
பண்ணணும் என்று நான் சிறு புன்னகையுடன் கேட்க, அது வந்து என்னோட அக்குள் கைகளில் முடியை சேவ் பண்ணணும்னா சதீஷ். அது எனக்கு தெரியுமா, இருந்தாலும் நீயா சொல்லணும்னு தான் நான் வெயிட் பண்ணேன். சிறு கத்திரி எடுத்து கைகளில் இருந்த முடியை கட் பண்ணிவிட்டு அதன் பின் ரேசரால் கைகளில் முடியை கொஞ்சம் சரித்து விட்டேன். இரு பக்கமும் அதுபோல செய்துவிட்டு அம்மாவின் தோள்பட்டையில் இருந்து மணிக்கட்டு வரை லேசாக ஷேவிங் கிரீம் போட்டுவிட்டு சவரம் செய்து விட்டேன். அதே போல கால்களில் கொஞ்சம் அடர்த்தி அதிகமாக இருந்த முடியையும் முழங்காலுக்கு கீழே எடுத்து விட்டேன். அதன் பின் அம்மா குளித்துவிட்டு வந்து புதிய பட்டு சேலையை அணிய நானும் குளித்து விட்டு வந்து உடை மாற்றினேன். அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு. என்னடா உனக்கு டவுட்டு? இல்லைம்மா, நான் உன் ஃபேஸ்புக்கில் உன்னோட ஒரிஜினல் ஃபோட்டோ கேட்டேன்ல, அப்போது நீ ஏன் உன் ஃபோட்டோ அனுப்பாமல் வேற ஒருத்தர் ஃபோட்டோ சென்ட் பண்ண? என் ஃபோட்டோவை நீ, அதாவது என் கூட சேட் பண்ணுறவன் மிஸ்யூஸ் பண்ணிட்டான், அதான் நெட்டில் இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணேன். அது சரி, ஃபோட்டோ ஓகே, ஆனால் ஒருத்தனை நம்பி, அதாவது சேட் பண்ண ஒருத்தனை நம்பி ஹோட்டல் ரூம் வந்திருக்கியே, இதனால் ப்ராப்ளம் வராதா? அது எப்படி வரும்? அம்மா, எனக்கு பதிலாக வேற ஒருத்தன் இங்கே இருந்து உன்னை ஏதாவது பண்ணியிருந்தா? அம்மா கொஞ்சம் நக்கலாக என்னை சிரித்து பார்த்தாள். நான் அதான் அர்த்தம் புரியாமல் விழித்தேன். டேய் சதீஷ், அன்னைக்கு நீ நான் உனக்கு சென்ட் பண்ண ஃபோட்டோவை கிராஃபிக்ஸில் மொட்டை தலை மாதிரி பண்ணிட்டு இருந்த, அதை நான் உன் ரூமுக்கு வந்தப்போ பார்த்தேன். என்ன நான் சென்ட் பண்ண ஃபோட்டோவுக்கு இவன் வேலை பார்க்குறான்னு யோசிக்க, அடுத்த நாள் அந்த கிராஃபிக்ஸ் பண்ண மொட்டை ஃபோட்டோவை நீ எனக்கு சென்ட் பண்ண. அப்போவே நீ தான் என்னோடய ஃபேக் ஐடியில் சேட் பண்ணுறேன்னு நான் தெரிஞ்சிட்டேன். ஆனால் நீ தான் என் கூட சேட் பண்ணுறேன்னு தெரியாமல் சேட் பண்ண. அப்போது நீ தெரிஞ்சுதான் எல்லாம் பண்ணியா? கடைசியில் நான் தான் அவுட்டா? சரி விடுடா, ரெண்டு பேருக்கும் ஆசை தீர்ந்ததில் விடு. இப்போது நான் வீட்டுக்கு போகிறேன். நான் கோவிலில் வேண்டுதல் நிறைவேற மொட்டை அடித்து இருக்க, நீ திவ்யா கிட்ட ஏதாவது உளறி வைக்காத. சரிம்மா. இருவரும் கிளம்பி ஹோட்டலை விட்டு வெளியே வர எல்லோரும் என் அம்மாவின் மொட்டை தலையை ஆர்வமாகவும் அதிசயமாகவும் பார்த்தனர். நான் அம்மாவை பஸ் ஸ்டாண்டில் விட்டுவிட்டு ஆஃபீஸ்க்கு சென்றேன். அம்மா வீட்டுக்கு சென்றாள். அடுத்த பாகம் விரைவில் வெளிவரும். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.